சார், இன்றைய முதல் செய்தியாக சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய அரசு மகளிர் பாலிடெக்னிக், தர்மாம்பாள் பாலிடெக்னிக் பேரு. அங்க 2 தினங்களுக்கு முன்னாடி நிர்வாகம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு காரணம், அது விசாரணையில் தான் சரியாக தெரிய வரும்னு நினைக்கிறேன் சார், 2 பெண்களை இடைநீக்கம் செய்தார்களா அல்லது டிசி கொடுத்து அமிச்சிட்டாங்களா அப்படின்னு தெரியல. இது குறித்து தகவல் வெளிவரவும் இந்திய மாணவர் சங்கம் SFI என்ன பண்றாங்கன்னா, அந்த பிரின்சிபலை சந்திச்சு, நிர்வாகத்தை சந்திச்சு கண்டிச்சு அதுக்கு போராட்டம் பண்ண போயிருக்காங்க. அப்போ அவர்களுக்கும் போலீஸுக்கும் இடையே தள்ளு முள்ளு நடைபெற்றிருக்கிறது. காவல் அதிகாரிகளை இந்த SFI சேர்ந்தவங்க அடிக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாயிருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
பாஸ்கர், இந்த செய்தியை நான் ஓரளவு நீங்க தெரியல தெரியலன்னு சொன்னீங்கல்ல, நான் தெரிகிற மாதிரி இந்த செய்தியை படிச்சிருக்கேன். ரெண்டு மாணவிகள் இன்ஸ்டால அவங்களுக்கு காதல் பிறக்கிறது. ராத்திரி என்ன பண்றாங்க, ஹாஸ்டல்ல இருந்து இன்ஸ்டால தன்னுடைய காதலனை மீட் பண்ண அவங்க போறாங்க. மீட் பண்ணிட்டு வர்றாங்க. வரும்போது அவர்களுடைய நடைமுறை பாவனையில் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு பொண்ணுக்கு ஏதோ லேசா அடிபட்ட மாதிரியும் இருக்குது. இல்லை அங்கே காவல்துறை வந்து ஏன்டா இத்தனை மணிக்கு பீச்சில் இருக்கேன்னு கேட்டாங்களா என்னவா நமக்கு தெரியாது. வந்த உடனே ஹாஸ்டலில் இருக்கிறவங்க விசாரித்து, நீங்கள் ஏமா போனீங்க, ஏன் ராத்திரிக்கு வர்றீங்க, எப்படி போனீங்கன்னு விசாரித்து, இனிமேல் நீங்கள் ஹாஸ்டலில் இருக்க முடியாது என்று உடனடியாக அந்த குடும்பத்துக்கு தகவல் சொல்லி ஹாஸ்டலை விட்டு நீக்குகிறார்கள். பொண்ணு. ரெண்டாவது பொண்ணும் அதே மாதிரி தான். கிட்டத்தட்ட அதுக்கும் அந்த காதலன் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து நெருங்கி பழகி நானும் உன்னை கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸ் கொடுத்து இந்த பொண்ணுகிட்ட இந்த 3 பவுன் சங்கிலியையும் வாங்கி, இந்த சங்கிலியை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த வீட்டில் இந்த சோக்கால்டு காதலன் வந்து அந்த வீட்டுக்கு இனிமே உங்க பொண்ணு உங்க பொண்ணு இல்லை மறந்துடுங்க, அது என் பொண்டாட்டி அப்படின்னு அவன் மிரட்டி அவங்க உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது வந்து இங்க தெரிய வந்த உடனே இந்த பொண்ணு இங்க போயிருக்கிறதுனால இல்லை ரெண்டு பொண்ணையும் வெளியில வச்சுட்டாங்க. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல்ல அந்த பொண்ணு எந்த தப்புமே பண்ணவில்லை, தன் காதலனோடு ஒதுங்கி இருந்தது.
யூனிவர்சிட்டி
அது ரைட்டா தப்பா? குறைந்தபட்சம் கேம்பஸுக்குள்ள அது நேரம் கெட்ட நேரம் அதெல்லாம் இல்லை. ஆனால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குங்கும் போது இந்த இடத்துல ஒரு அரசாங்கத்தினுடைய கல்லூரியில உள்ள அந்த ஹாஸ்டலினுடைய வார்டனோ பிரின்சிபலோ கவலைப்படுவாங்களா மாட்டாங்களா?
தாராளமாக.
நீக்கி விட்டார்கள் ஹாஸ்டல்ல இருந்து. உடனே செய்தி எப்படி போகிறது என்றால் அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, டிசி கொடுத்துட்டாங்க அப்படின்னு செய்தி போகிறது. செய்தி போன உடனே SFI அங்கேருந்து எப்படி டிசி கொடுக்கலாம் என்று சண்டை போட்டு கொண்டு வருகிறார்கள். நான் முதல்ல என்ன சொல்றேன், நீ ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன்னா முதல்ல என்ன பண்ணணும், என்ன தப்பு என்ன ரைட்டுன்னு உனக்கு முதல்ல புரியணும்.
அதாவது ஒரு ஹாஸ்டல்ல நான் இருக்கும்போது ஹாஸ்டலுடைய விதிகளுக்கு உட்பட்டுத்தான் இருக்க வேண்டும். அந்த விதிகளை மீறி நாம் போனேன் என்னை ஹாஸ்டல்ல இருந்து வெளியே எடுத்து விட்டு அதுக்கு போராடுறதே தப்பு. அதுக்கு போராடுறதே முதல் தப்பு. ரெண்டாவது, நீ விசாரிச்சு அவங்க வந்து எடுத்து விட்டார்கள், டிசியை கொடுத்து விட்டாலும் நீ விசாரிச்சுட்டுல சண்டைக்கு போகணும். எப்ப அப்படியாப்பா, யார் சொல்றா, எங்க உன் டிசி யார் கொடுத்தா, வாங்க கேட்போம். அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல்ல ஒரு 2 பேர் பிரின்சிபலை பார்க்கணும், என்னம்மா என்ன நடந்ததுன்னு கேட்கணும். அந்த மாதிரி எதுவுமே நடக்கவில்லை. நேரடியா இவங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறார்கள். உடனே இவங்க SFI ஆர்ப்பாட்டத்துக்கு வரப்போகிறார்கள் என்று தெரிஞ்சு காவல்துறையை
நிர்வாகம் கூப்பிடுறாங்க பாதுகாப்புக்கு.
கூப்பிடுறாங்க. காவல்துறை நிற்கிறாங்க. இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணா நீங்க என்ன பண்ணணும்? கேம்பஸுக்கு வெளியில ஆர்ப்பாட்டம் பண்ணணும். அதான் ஆர்ப்பாட்டம்ங்கிறதே சட்டவிரோதம். நீங்க சாதாரண ஆர்ப்பாட்டம்னு சொன்னாலே வீட்டுல இருந்து பரப்படுறதுக்கு முன்னாலே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறீங்க. போலீஸுக்கு இப்போ ஒரு பிஜேபி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறது, அதிமுக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறதுன்னு தகவல் தெரிஞ்சா வீட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
அரசியல் கட்சிகளுக்கு அப்படி வச்சிருக்காங்க.
ஆமா, எஸ்எஃப்ஐக்கு அங்க வர்ற வரைக்கும் இந்த போலீஸ் ஒண்ணுமே செய்யல, உள்ள போய் நின்றுகிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வர்றவர்கள் பாலிடெக்னிக் கேம்பஸுக்குள்ள ஊடுருவி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப போலீஸ் என்ன பண்ணணும்? பார்த்துட்டு இருக்கணுமா? பார்க்க முடியாதுல்ல. போலீஸ் தடுக்கிறார்கள். தடுக்கிற போலீஸை ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கிறார்கள். இவ்வளவுதான் சார், இவ்வளவுதான் திராவிட மாடல். அதாவது திராவிட மாடல்னா மாணவர்கள்ட்ட டீச்சர்கள் அடி வாங்க வேண்டும், ஸ்டூடெண்ட்ஸ்ட போலீஸ் அடி வாங்க வேண்டும், திருடன்ட காவல்துறை அடி வாங்க வேண்டும், அரசியல்வாதி திமுக காரன்ட காவல்துறை அடி வாங்க வேண்டும். இப்படிலாம் அடி வாங்கறதுக்காகத்தான் ஒரு இரும்பு கரம் இருந்து கொண்டு நல்ல அடி நல்ல அடி நல்ல அடின்னு சொல்றதுக்கு ஒரு இரும்பு கரம் இருக்கு. அந்த இரும்பு கரம் என்ன பண்ணும்னா, ஸ்டூடெண்ட் கூப்பிட்டு போலீஸ் அடி, வாத்தியாரை கூப்பிட்டு ஆசிரியர் அடி, பெண்களை கூப்பிட்டு அவங்கள அடி. அப்ப காவல்துறைக்கு அடி வாங்கி கொடுக்கறதுக்கு தான் ஒரு இரும்பு கரம் தமிழகத்துல இருக்கிறது. அந்த இரும்பு கரம் இதை பார்த்துட்டு என்ன பண்ணிருக்கணும்? இப்ப எஸ்எஃப்ஐ நீங்க ஒண்ணு இல்லைங்க, இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் மாணவர்கள் யார் அந்த சார் கேள்வி எல்லாருக்கும் தானே வருது. அவர்கள் ஒரு கேம்பெயின் பண்ணாங்க. கேம்பெயின் பண்ணதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? புரசவாக்கத்துல அழகப்பா ரோட்ல அந்த கேம்பஸை ராத்திரி 2 மணிக்கு போலீஸ் எல்லாம் ஏறி குதிச்சு 3வது மாடி 4வது மாடியில் இருந்த ஏபிவிபி ஆபீஸ்ல போய் தூங்கிட்டு இருந்த மாணவர்களை தட்டி படிச்சு அரெஸ்ட் பண்ணீங்களா இல்லையா? இது வரைக்கும் எஸ்எஃப்ஐக்கு யாராவது அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
புரியவே இல்லையா? அப்போ இந்த காவல்துறை பாரபட்சம் உள்ள காவல்துறை சார். பெற்றோர்கள் பதறுகிறார்கள் குழந்தைகளை காப்பாற்றணும்னு. தறிகட்டு போன, நான் அப்படித்தான் சொல்லுவேன், தறிகட்டு போன, அதாவது உரிமை இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. ஆனால் டிசிப்ளின் ஒரு, நீங்க லவ் பண்ணுங்க, யார் வேண்டாம்னா, ஆனா கல்லூரி நேரத்தை தாண்டி ஏன் போகிறீர்கள்? ஹாஸ்டல் நேரத்தை தாண்டி ஏன் போகிறீர்கள்? அதற்கு என்ன உரிமை இருக்கிறது? அப்போ இந்த SFI சீர்கேட்டுக்கு துணை போகிறது, அந்த SFIக்கு இரும்புக்கரம் துணை போகிறது. தமிழ்நாடு என்ன சார் ஆகும்? அதனால தமிழ்நாடு காவல்துறைக்கு எங்க போனாலும் அடி என்று இருக்கிறது. காவல்துறை தான் இதை பத்தி எப்படி தான் மீட்டு வரணும்னு யோசிக்க முடியும், நாம யோசிக்க முடியாது. காவல்துறை தான் யோசிக்கணும். எத்தனை நாள் அடிமையாக இருக்க வேண்டும் என்று யோசிக்க வேண்டியது காவல்துறை கையில் இருக்கணும், மகிழ இல்லை.